வணக்கம் ஒரே ஒரு ஃபோன் காலில் இருந்த இடத்திலிருந்தே மற்ற நாடுகளுடைய போர்களை கூட நிறுத்தக்கூடிய அளவிற்கு வல்லமை படைத்த மோடி என்றுதானே மோடி பக்தர்கள் சொல்கிறார்கள் அப்படிப்பட்ட மோடி பக்தர்களை பார்த்து எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது இந்திய நாட்டில் நம்முடைய நாட்டிற்கு உள்ள வந்து பயங்கரவாதிகள் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் அல்லவா அதை ஏன் மோடியால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று இந்தியாவினுடைய புகழ்பெற்ற பாடகி மேகா சிங் ரத்தோட் இன்றைக்கு கேட்டிருக்கிறார் இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது ஆவது மட்டுமல்ல வைரல் ஆவதற்கு பின்னாடி இன்னொருத்தர் காரணமாக இருக்கிறார் அவர் யாதவ் யார் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் மோடியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் யோகியையும் கதற விட்டு கொண்டிருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்ட செய்தியாளர் சந்திப்பில் இந்த வீடியோவை மீண்டும் அவர் ரிலீஸ் பண்ணுறாரு அதன் பிறகு உலகம் முழுவதும் இது வைரலாகி கொண்டிருக்கிறது ஆனால் என்ன தெரியுமா இந்த வீடியோ வெளிவந்ததற்கு பிறகு இந்த பிரபல பாடகியின் மீது அதாவது மோடியினுடைய பாதுகாப்பு குலறுபடியை தோலுரித்து காட்டிய இந்த பாடகியின் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முன்னாடி அகிலேஷ் யாதவனுடைய செய்தியாளர் சந்திப்பில் வெளியிடப்பட்ட அந்த வீடியோ நிகழ்வை இப்போது நீங்கள் பாருங்கள் ठीक है पाकिस्तान के सोशल मीडिया पर हो रही है एक फोन कॉल से दूसरे देशों की वॉर रुकवाने वाले पापा अपने देश में आतंकवादी हमला नहीं रुकवा पाए और अंधभक्त मुझसे कह रहे हैं कि ऐसी बातों पर राजनीति और सवाल मत करो तो किस बात पर सवाल करूं शिक्षा पर जिसे मुद्दा ही नहीं समझा जाता या स्वास्थ्य पर जिस पर सवाल करना अब आउट ऑफ फैशन हो गया है बोलो किस पर सवाल करूं बेरोजगारी पर जिसके जवाब में तुम्हारे अब्बा हुजूर पकौड़ा तलने की सलाह देते हैं अरे जब देश की राजनीति ही राष्ट्रवाद और हिंदू मुसलमान के मुद्दे पर चल रही है उसके बाद भी आतंकी हमलों में देशवासी मारे जा रहे हैं तो सवाल किस मुद्दे पर करूं छप्पन इंच की छाती पर देश के सारे मुद्दों को समेट देने वाले मोदी जी की सरकार में आतंकवादी हमले होंगे और नागरिकों की हत्या होगी तो सवाल क्या मोहम्मद अली जिन्ना और नेहरू जी से पूछा जाएगा नागरिकों की मौत और आतंकवादी हमलों पर सवाल क्यों नहीं पूछा जाना चाहिए भाई इन सवालों से इतना डर क्यों रहे हैं आप अपनी ही सरकार में हुए पुलवामा आतंकी हमले कि शहीदों की मौत पर बेशर्मी से वोट मांगने वाला ये आदमी पहलगाम के पर्यटकों की मौत पर भी वोट मांगेगा और मास्टर स्ट्रोक बताकर वोट भी देंगे पहलगाम हमले के जवाब में अब तक सरकार ने किया क्या है मेरे ऊपर एफ सरकार मेरे ऊपर एफ करवाकर असली मुद्दों से ध्यान भटकाना चाहती है क्या ये बात समझना इतना मुश्किल है अरे दम है तो जाइए आतंकवादियों के सिर लेकर आइए अपनी नाकामी का ठिकरा मेरे कपार पर मरने की कोई जरूरत नहीं है जैसे लोकतंत्र में एक एक वोट जरूरी होता है वैसे ही एक एक सवाल भी जरूरी होता है और सरकार को सारी दिक्कत मेरे सवालों से है इसीलिए वो मुझसे सवाल पूछने से रोकना चाहते हैं असली सवाल ये है कि पहलगाम हमले के जवाब में आपने अब तक किया क्या है कितने आतंकवादियों के सिर लेकर आए आप देश ने आपको पाकिस्तान जाकर बिरयानी खाने के लिए चुना था क्या है कोई जवाब दरअसल नहीं है बस हर सवाल के जवाब में नोटिस भेज दो एफ करवा दो गालियां दिलवा दो नौकरी छीन लो अपमानित कर दो डरा दो इसे आप राजनीति कहते हैं अगर ये राजनीति है तो फिर तानाशाही क्या है मैं इस देश की जनता से पूछना चाहती हूँ क्या यही पाने के लिए आपने वोट दिया था कि सवाल पूछ और दिन तक मुंब अखिलेश यादव सदिपे निकल अंदर सदिपा இந்த நேகா சிங் ரத்தோட் அவர்கள் பேசிய வீடியோ வெளியிடுறார் இதில் அவர் இந்த இந்த செய்தியாளர் சந்திப்பில் நிறைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்கிறார் முக்கியமாக அவர் சொல்கிறது இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் மிகுந்த அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள் ஏற்கனவே மோடியினுடைய ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதை பற்றி பேசுகிறார் பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து பேசுகிறார் கூடுதலாக இன்றைக்கு இந்த பாடகி மோடியை பார்த்து ஆர்எஸ்எஸ்னுடைய பக்தர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அதையும் நீங்கள் பாருங்கள் இது எவ்வளவு நியாயமான கேள்வி என்பதையும் அவர் கேட்டிருக்கிறார் இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இந்த பாடகி இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் கேட்டுட்டு அதில் அவங்க சொல்றாங்க இந்த கேள்வியை எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலை அப்படிங்கிறத மோடியை பார்த்து கேட்காம நான் ஜவஹர்லால் நேருவை பார்த்து கேட்க முடியுமா முகமது அலி ஜின்னாவை பார்த்து கேட்க முடியுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க கூடுதலாக அந்த பாடகி சொல்கிறார் என்ன சொல்கிறார் அப்படின்னா இப்போ இறந்து போன இராணுவ வீரர்களின் உடலை வைத்து இவர்கள் வாக்கு சேகரித்தார்கள் இனி காஷ்மீரில் பெஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய உயிர்களை வைத்து இவர்கள் வாக்கு கேட்பதற்கான சூழல் உருவாகும் அதை இவர்களுடைய பக்தர்கள் நம்பலாம் ஆனால் இந்திய மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு காட்டமான ஒரு ஒரு மொழியில் இன்றைக்கு சங்க பரிவாரங்களுக்கு மோடிக்கு அமித்ஷாவிற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் இந்த பாடகி இப்போ நான் என்ன கேட்குறேன்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருக்கிறார் இவர் மீது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது இவர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அகண்ட பாரதம் என்கிற கனவிற்கு பிரச்சனைக்குரியவராக இருக்கிறார் இவர் தேச துரோக விஷயத்தில் ஈடுபடுகிறார் இவருடைய வீடியோ பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது அப்படிங்கிற காரணத்தை எல்லாம் சொல்லி இவர் மீது உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்போது நமக்கெல்லாம் தெரியும் உத்திரப்பிரதேசத்தில் இப்போது ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவி மிகப்பெரிய பாலியல் வன் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள் அவளை சொந்த வீட்டுக்காரங்கள்கிட்ட கூட காட்டாமல் இரவோடு இரவாக எரித்து இறுதிச் சடங்கு செய்யப்படுகிறது இதை உலகத்திற்கு காட்ட வேண்டும் உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய ஆட்சியில் என்ன நடக்குது பாருங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் என்ன நடக்குது பாருங்கள் அப்படிங்கிறத வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக சித்தி காப்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் அங்கே போகிறார் நீ வந்துட்டியா வருவியா நீ அப்போ பாரு இந்தோ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்தார்கள் இது நடந்ததா இல்லையா ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றாக்குறையில் யோகியினுடைய ஆட்சியில் அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றாக்குறை ஏராளமான குழந்தைகள் இறந்து போகிறார்கள் மிச்சம் இருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கபீல்கான் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி அந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறார் அவர் மதம் பார்க்காமல் சின்னம் சிறு குழந்தைகளை காப்பாற்றுகிறார் காப்பாற்றினார் என்பதற்காக அவர் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து அவரையும் தேசத் துரோக வழக்கில் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்ட நிகழ்வெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததா இல்லையா இப்போ இப்படிப்பட்ட ஒரு கேள்வி ஏன் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல உங்கள் கைகளில் தானே மோடி சொன்னது மாதிரியே இன்றைக்கு கடலோரங்கள் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது எல்லைப் பகுதிகள் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது விமான நிலையங்களும் துறைமுகங்களும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது பயங்கரவாதிகளுக்கு பணம் எங்கிருந்து போகிறது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களை பார்த்தும் கேட்கலாம் இல்லையா இதை எல்லாரும் இன்றைக்கி கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா இதுக்கு அவர் பதில் சொல்லணும் இல்லையா இந்த கேள்வியை கேட்டால் அவர் மீது தேச துரோக வழக்கா அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது அகிலேஷ் யாதவ் கேட்குறார் அகிலேஷ் யாதவ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வீடு எரிந்து போனது அப்படிங்கிறத பார்த்தோம் அந்த எரிந்து போன வீட்டிலிருந்து தனக்கு படிப்பதற்கான புத்தகங்களை மட்டும் எடுத்து சென்ற சிறுமியினுடைய வீடியோ உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வைரலானது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் அந்த குழந்தைக்கு இறுதி வரையிலும் அவள் படிப்பதற்கான முழு செலவையும் இந்த அகிலேஷ் யாதவ் ஏற்றுக்கொள்வார் என்று அவர் அன்றைக்கு சொன்னார் இல்லை அதெல்லாம் நடந்தது மொத்தத்தில் அகிலேஷ் யாதவ் என்ன அப்படின்னா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகிக்கும் சரி அல்லது மோடிக்கும் சரி எல்லாருக்குமே சின்ன சொப்னமாக இருக்கிற அவங்களுக்கு தெரியும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகனுடைய நிலமை என்னாச்சுன்னு குப்ரம் விழுந்துட்டானுங்க இல்லையா வாரணாசி தொகுதியிலே மோடி மூன்று ரவுண்டு வரைக்கும் பின்னாடி தங்கியிருந்தார் மோடி தோற்றுருவார்னு ஊடகங்கள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பிறகுதான் பார்த்தா வந்துட்டாங்க ஒப்பண்ண பயந்து பிறகு வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க வேறு வழி இல்லை ஏன்னா திரும்ப வந்தால் ஊடகங்களுடைய நிலைமை என்ன அதெல்லாம் இருந்தது அப்போ ஒட்டுமொத்தமாக என்னென்னா மோடியை பார்த்து ஆர்எஸ்எஸ் ஆட்சியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேள்வி கேட்டால் அவர்கள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்வது சரியாக இருக்குமா என்று இந்திய மக்கள் இப்போது அவர்களை பார்த்து கேட்கிறார்கள் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம் அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும் அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அதுல பாத்தீங்கன்னா கிரெடிட் ஆர் டெபிட் கார்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல உங்களுக்கு விசா மாஸ்டர் கார்டு ரிப்பை அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயர டைப் பண்ணிக்கோங்க அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிபிசி கோடு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பையங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வெல்ட் காமிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜ் எனேபிள் பண்ணுங்க